அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Gokirushnan. Very good morning to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு டு மூணு மாதமாக இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் என்ன நடந்துகிட்ருக்கு, ஸோ என்ன போயிட்டுருக்கு, அடுத்து நீங்கள் எப்படி போகணும் அப்படிங்கிறத ஒரு ஓப்பன் டாக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து ஸோ உங்கள்கிட்ட வந்து இதெல்லாம் சொல்ல முடியுமா முடியாதா, இது சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. அது ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்தது எப்படி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ அதுக்காக தான், ஓகேங்களா. So last group four exam முடிஞ்சதுலேருந்து அப் டு இப்போ வரைக்கும் ஒரு ஓகேங்களா. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன போயிட்டுருக்கு, ஸோ எந்த மாதிரியான மனநிலையில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெவ்வேறு விதமாக இருக்காங்க, ஸோ அடுத்து என்ன அப்படிங்கிறத ஓப்பன் டாக்காக சொல்கிறேன். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை முழுசாக கேளுங்க, சரிங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து இது வந்து நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிப்பீங்க, நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. பட் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னங்கிறது நான் சொல்கிறேன், ஓகேங்களா. என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன போயிட்டுருக்கு அப்படின்ட்டு நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணுமோ எடுத்துக்கலாம், சரிங்களா. ஃபஸ்ட்டு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் இது வரைக்கும் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே ஏன் இந்த எக்ஸாமுக்கு மட்டும் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டேருந்து அதிகப்படியான எதிர்ப்பு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முதல் ரீசன் வந்து பார்த்தோன்னா தமிழ் தான். ஸோ பொது தமிழில் வந்து கேள்விகள் வந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து எடுப்பாங்கன்ட்டு யாருமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை, அதான் உண்மை, ஓகேங்களா. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் என்ன மீனிங்னா, இது வரைக்கும் நடந்த எக்ஸாம் எல்லாத்துலேயுமே majority ninety five percentage of questions வந்து ஸ்கூல் புத்தகத்துலேருந்து தான் வந்திருக்கு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல் புத்தகத்திலேருந்து தமிழ் படித்தா நைன்ட்டி ஃபைவ் எபோவ் வந்து சாதாரணமாக எடுக்கலாம். ஸ்கூல் புத்தகத்திலேருந்து தமிழ் ஏ டு இசட் அட்டை டு அட்டை நல்லா படிச்சிருந்தா தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே வரையறுக்க அதாவது வரையறுக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு. ஸோ இதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது, இப்போ வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு, ஓகேங்களா. அதாவது புக்கு வந்து மாறுமே தவிர பட் ஸ்கூல் புத்தகம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு, ஓகேங்களா. நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், வாட்டெவர் எது வந்தாலுமே சரி அது ஸ்கூல் புத்தகம் அப்படிங்கிறத அந்த ஒரு சர்க்கிள்குள்ளே தான் இருந்துச்சு. அப்போ அப்படி இருக்கும்போது யாருமே அவுட் ஆஃப் புக்கை போய் தாண்டி படிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா புக்குக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் தேக்கி வச்சுட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. கேள்விகள் எங்கேருந்து கேட்கப்படுதோ அங்கேருந்து தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தயார்படுத்துவாங்க. தமிழ் வந்து ஸ்கூல் புத்தகத்துலேருந்து தான் நமக்கு வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ஸ்கூல் புத்தகத்தில் தான் அவங்கள தயார்படுத்த முடியும். ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி தேவிரா புக்கு, அந்த புக்கு, இந்த புக்கு எவ்வளோ போனாலும் அவன் புத்தகத்துலேருந்து தான் கேள்வி எடுக்கிறாங்கும் போது எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போய்கிட்டு, அப்போ அந்த ஸ்கூல் புத்தகத்தில் எந்த அளவுக்கு அவனை தயார்படுத்த முடியுமோ அதுதான் தயார்படுத்த முடியும், ஓகேங்களா. ஸோ கேள்விகள் எந்த இடத்துல எப்படி கேட்குறாங்கங்கிறது பொறுத்து தான் ஸ்டூடெண்ட்டை தயார்படுத்த முடியும். ஸோ அப்போ எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் வரைக்குமே கேள்விகள் வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தயார்படுத்த எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ரெடியானாங்க, தயாரும் படுத்தினாங்க. ஈவன் நம்ம KRISHOBA ACADEMY கூட வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அதுவும் சிலபஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியூ சிலபஸ்லேயுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸாம்பிள், ஓகேங்களா, அதாவது ஒவ்வொரு கேள்விக்குமே எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புத்தகத்தில் இருக்குது. அப்போ புத்தகத்திலேருந்து தான் எடுத்திருக்காங்கங்கிறது எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அப்படி தான் நினச்சோம், ஓகேங்களா. அப்படி தான் நம்ம எல்லாரோட நிலைப்பாடு அப்படி தான் இருந்துச்சு. புத்தகத்தை தாண்டி படிக்கணுன்னா கூட போய் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ அந்த புக்கு, ஓலைச்சுவடி புக்கு அதெல்லாம் யாருமே வந்து எடுத்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ உங்களை ப்ரிப்பேர் பண்ணால் கூட யார் அங்கேருந்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா என்ன பைத்தியங்காரன் எங்கெங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான், இதெல்லாம் எப்படி படிக்க முடியும், இதெல்லாம் எப்படி கேட்பாங்க அப்படின்ட்டு அப்படி கொடுத்துருந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, இந்த டாபிக் ரிலேட்டடாக புத்தகத்தில் எங்கெங்கே ஸ்கூல் புத்தகத்தில் நியூ புக்கு ஓல்டு புக்கு சிறப்பு தமிழில் எங்கெங்கே இருக்குது, ஸோ இதை தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண வைக்க முடியும். எக்ஸாம் நான் இப்படி கேட்டிருக்காங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம் தான். இங்கெங்கிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம வந்து பார்த்தோன்னா கலைச்சொற்கள்லாம் அங்கேருந்து ஒரு லட்சம் கலைச்சொற்கள் எடுத்து கொடுத்தோம்னா எதுக்கு அவ்வளோ கொடுக்குறீங்க, புத்தகத்துலேருந்து தானே கேட்பாங்க, அவங்க கொடுத்துருக்க எக்ஸாம்லேயே புத்தகத்தில் தானே கொடுத்துருக்காங்க, நீங்கள் தேவையில்லாமல படிக்க வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ எதுவுமே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய மெத்தடுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண வைக்க முடியும். ஸோ அப்படி தான் வந்து எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ண வச்சாங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்தோன்னா கேட்ட கேள்விகள் வந்துங்கிறது அன்எக்ஸ்பெக்டடாக எங்கேருந்தோ எப்படியோ வந்து பார்த்தோன்னா கேட்டிருந்தாங்க. ஓகே, இது ஒரு டிகிரி லெவல் எக்ஸாம்லாம் கேட்டால் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு tenth qualification group four assistant posting எக்ஸாமுக்கு இந்த அளவுக்கு கேட்கணுன்ட்டு அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். நீங்கள் எவ்வளோ கஷ்டமாக கொடுத்தாலும் நீங்கள் தயாராகிறதுக்கு நீங்கள் ரெடி தான், அது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்குன்னு ஒரு வரையறை இருக்குது. உங்களால் முடியுங்கிறதுனால எல்லாராலையும் வந்து அதே விஷயத்தை பண்ண முடியும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தப்பு. அப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அப்போ ரிசர்வேஷனுங்கிற கான்செப்டே இங்கே வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி மார்க் வச்சு ஒரே மாதிரி வந்து ரேங்க் லிஸ்ட்டு பிரித்து போட்டலாம். ஏன் ரிசர்வேஷன் வைக்கிறாங்க? ஸோ அதுக்குள்ளே இருக்கிற கான்செப்ட் தான் இங்கேயுமே. எல்லாராலையும் ஒரே மாதிரி வந்து படிக்க முடியாது. அப்போ எல்லாராலையும் நல்லா படிக்க முடியும்னா எல்லாருமே குரூப் ஒன்றுக்கு ட்ரை பண்ணலாமே, யூபிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணலாமே, ஏன் குரூப் ஃபோருக்காக வந்து இங்கே வந்து கஷ்டப்படணும்? அப்போ நமக்கு எவ்வளோ வரும், எந்த அளவுக்கு வரும், நம்மளால் என்ன பண்ண முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க அந்த போஸ்டிங்கை சூஸ் பண்ணுறாங்க. ஓகே, நம்ம குரூப் ஃபோர் தரத்தில் தான் பண்ண முடியும், நம்ம மெயின்ஸ் அளவுக்குலாம் போகாது, மெயின்ஸ் அளவுக்கு நமக்கு வராது, அந்த அளவுக்கு நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது, சுச்சுவேஷன் அப்படி இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா குரூப் ஃபோரில் ஓகே இந்த நிலைப்பாடு இருக்குது, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ படிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு வரையறைக்குள்ளே படிச்சுட்டு போவாங்க. எவ்வளோ கஷ்டமாக கிடையாது. கஷ்டம்னா எல்லாத்துக்கும் கஷ்டம் தானா? எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் எல்லா டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்க்கணும். உங்களோட நிலைப்பாடு மட்டுமே நீங்கள் பார்க்கக்கூடாது. நீங்கள் டபுள் டிகிரி படிச்சிருப்பீங்க, உங்களுடைய நாலேஜுங்கிறது எல்லாத்துக்கும் வந்து ஒரே மாதிரி பொருந்துங்கிறது சொல்ல முடியாது. அப்போ இது வந்து காமனாக ஒரு சிலபஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த சிலபஸ் எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரியான சிலபஸாக இருக்கணும். கேள்விகளும் அதே தரத்தில் தான் இருக்கணும். பத்தாம் வகுப்பு தரம்னா அந்த தரத்தில் தான் கேள்வி கேட்கணும். நீங்கள் புத்தகத்துலேருந்து கேட்கணும்னு அவசியம் கிடையாது. புத்தகத்தை தாண்டி எங்கேருந்து வேணால் கேள்வி கேளுங்க. ஆனால் அதோடைய கேள்வி எப்படி இருக்குன்னா ஒரு பத்தாம் வகுப்பு தரப்பில் தான் இருக்கணும். ஒரு பழமொழினா கூட அந்த பத்தாம் வகுப்பு பையன் கேள்விப்பட்ட அவன் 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 வந்து ஈஸியாக அணுகக்கூடிய கேள்வியாக இருக்கணும். அவனுக்கு புரியவே புரியலைங்கிற அளவுக்கு கேள்விகள் வந்து இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அதுதான் இங்கே மிஸ்டேக். ஈவன் ஜிகே முத கொண்டு அப்படி தான் கேட்டிருந்தாங்க. ஜிகேலாம் வந்து ரொம்ப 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 ஒரு டிகிரி லெவல் ஸ்டாண்டர்டில் ஓகே, வரக்கூடிய காலத்தில் அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி கொண்டு போகிறாங்கங்கிறது ஓகே தான். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போயிருக்குமே தவிர சடனாக இந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்கக்கூடாது. அப்படியே கொண்டு வந்திருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக ஒரு model test question paper release பண்ணியிருக்கணும். இல்லை அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கேள்விக்கான எக்ஸாம்பிள், ஒவ்வொரு டைட்டிலுக்கான எக்ஸாம்பிள் புத்தகத்தை தாண்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம ஓரளவு வந்து கணிச்சிருக்கலாம். ஓகே, இது புத்தகத்துலேருந்து மட்டும் கொடுக்க மாட்டாங்க, புத்தகத்தை தாண்டியும் எடுப்பாங்கங்கிறது நம்ம ஈஸியாக கணிச்சிருக்கலாம். ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய சஜஷன் சொல்லலாம். பட் அந்த இடத்துல நிலைப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஆஸ் பர் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாருமே இப்போ சொல்ல முடியும். இந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே இவ்வளோ கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதே எக்ஸாம் முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, புக்கை தாண்டி நிறையா படிங்க, கலைச்சொற்கள் அங்கேருந்து படி இங்கேருந்து படிங்கன்னு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அப்படி ஒன்று கேட்பாங்கங்கிறது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். சொல்கிறது புரியுதுங்களா? புத்தகத்தில் கலைச்சொற்கள் அவ்வளோ கலைச்சொற்கள் இருக்குது, கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே கலைச்சொற்கள் இருக்குது. அதில் இல்லாத ஒரு விஷயமா போய் அங்கேருந்து கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு இருந்த ஒரு விஷயந்தான் இப்போ மாற்றி. ஏன்னா அது பத்தாம் வகுப்பு தரம் அப்படிங்கும்போது எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதுதான், அதுக்காக தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கேள்விகள் கேட்டாங்க. இது பத்தாம் வகுப்பு தரப்பில் கேள்விகள் இல்லை. அப்போ இது வந்து பார்த்தோன்னா ரீ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு ஒரு இது மெத்தடே வந்து பார்த்தோன்னா ரீ எக்ஸாம் அப்படிங்கிற அந்த கோரிக்கையே வந்ததுக்கான மெயின் ரீசன் இதுதான். புரியுதுங்களா? சரி, ஓகே, இது ஒன்று. ஸோ இப்போ இந்த ரீ எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு இதில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இதில் என்னென்னா இதுக்காக வந்து பார்த்தோன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி தரப்பில் மெயில் பண்ணோம், டோல் ஃப்ரீ நம்பர் கால் பண்ணி கேட்டோம். ஈவன் வந்து பார்த்தோன்னா சிஎம் செல்லுக்கு வந்து நம்ம வந்து எல்லோரும் மெயில் பண்ணாங்க, கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்தாங்க. ஈவன் வந்து போராட்டம், மதுரை போராட்டம் ரத்து பண்ணி வச்சோம், அது ரத்து பண்ணிட்டாங்க. சென்னை போராட்டம் கண்டக்ட் பண்ணோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சார் தயவு செஞ்சு எங்களை படிக்க விடுங்க சார், உங்களால் தான் நாங்கள் வந்து படிக்கல அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்திருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அது புரியல. அதாவது அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சார் எங்களுக்கு இது அது இதுன்னு விடுங்க சார், நாங்கள் ரிலாக்ஸாக படிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் போராடுறது அவங்களுக்கு தாங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க பொறுத்த வரைக்கும் என்னென்னா, சார் இது நீங்கள் எதுவுமே போராடாமல் இருந்தாலே நாங்கள் நிம்மதியாக படிப்போம், அப்படி கிடையாது. இதே ஒரு நிலைமை நாலு கழித்து எல்லா இடத்துலையும் தொடரும். இது கொஸ்டின் பேப்பரில் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் அவங்களுடைய ஒரு மெத்தனை போக்கு வந்துருச்சு அப்படின்னா நாலு கழிச்சு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்து நீங்களாம் வந்து எதிர்பார் கவர்மெண்ட் ஜாப்பா ஓகே நம்மளால் முடியும், ஒரு கிராமத்துப்புற மா மாணவனாலும் கூட கவர்மெண்ட் ஜாப் வாங்க முடியுங்கிற நிலைப்பாடே மாறிடும். இங்கே போராடுறதே அதுக்காக தாங்கிறது அவங்களுக்கு தெரியல. ஸோ அவங்களுடைய நாலேஜ் அவ்வளோதான் இருக்குது, அவ்வளோதான் அவங்களோட நாலேஜுங்கிறது அவ்வளோதான். ஸோ எதுக்காக இவ்வளோ கத்துறாங்க, எது இப்போ ரீ எக்ஸாம் வைக்கணும் வைக்கங்க வைக்க வேணாம் அப்படிங்கிறதுல செகண்டரி தான். ஒரு தப்பு பண்ணவங்க திரும்ப அந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்காகவாச்சும் நம்ம குரல் கொடுக்கணும். அந்த ஒரு நிலைப்பாடே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லை கடந்து போகணும், வேறு வழி இல்லை, டிஎன்பிஎஸ்சி வந்து மனசு மாற மாட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி பண்ண okay, whatever it is, மா மாறுறாங்க மாறல, அவங்க ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கல, நம்மளுடைய உரிமையை நம்ம கேட்கணும். கேட்கலினா, கேட்காம இருந்தீங்கன்னா திரும்ப திரும்ப அவங்க தப்பை இன்னும் எக்ஸ்ட்ரா இன்னும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் அசால்ட்டாக பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இங்கே கடந்து போயிடுவீங்க. நாளை கழித்து வரக்கூடிய உங்கள் வருங்கால சந்ததிகள் அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது, அது கிராமப்புறத்துலேருந்து வரவங்களுக்குலாம் இது வந்து கவர்மெண்ட் ஜாப்புங்கிறதுலாம் ரொம்ப கஷ்டங்கிற மாதிரியே ஒரு நிலைப்பாடு வந்துடும். கிட்டத்தட்ட அது வந்துருச்சு. வரக்கூடிய நாட்களில் ரொம்ப அதிகமாக வந்துடும். அதுக்கு காரணம் யாருன்னா இப்போ நீங்கள் தான். உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வழி விட்டதுனால தான், கேள்வி கேட்காம விட்டதுனால தான், இது நீங்கள் கடந்து போனதுனால தான் இவ்வளோ தூரம் நடந்திருக்கு. பட் அதில் வந்து நான் குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸாக சொல்கிறேன், மீதி எல்லாருமே அதுக்காக வந்து பார்த்தோன்னா குரல் கொடுத்தீங்க, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துனீங்க, கேள்வி கேட்டீங்க. ஸோ அது வந்து உண்மையிலுமே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கும், மனசு கேட்காது. அப்போ அவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்ம கேள்விக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மனசில் இருக்கிறத நம்ம கேட்டுருமோ கேட்டுருணும். அதுக்காக நம்ம போராடணும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து பார்த்தோன்னா ஃப்யூச்சரில் அது நடக்காமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற அளவுக்காச்சும் நம்ம போராடணும். அதை இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு காரணமே ட்விட்டரில் ட்ரெண்ட் பண்ணாங்க பசங்க, போராட்டம், இது எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸில் மனு இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுனால தான் நாலு கழிச்சு அந்த இஷ்யூ வந்து வராமல் இருக்கிறதுக்கு இது எல்லாமே தேவை. இது எல்லாமே பண்ணாமல் இருந்திருந்தோம்னு வச்சிங்களேன், ஒன்றும் கிடையாது, எதுவுமே பண்ணல. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கல, நம்ம டி டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணாமலையோ, டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணாமலையோ, இல்லை போராட்டம் பண்ணாமலையோ, இது எதுவுமே பண்ணாமல் அப்படியே கடந்து போயிருந்தோம்னா இது என்ன தெரியுமா இருக்கும், எங்கே கொண்டு போய் முடியும் தெரியுங்களா? குரூப் ஃபோர் கூட எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் நம்மளால் முடியும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே முடியாது. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டபுள் டிகிரி முடிச்சிருப்பான், நல்லா வெல் நாலேஜில் இருப்பான், அவனுக்கு அது ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு கிராமப்புற மா மாணவன் வெறும் டென்த்து டுவெல்த்து தான் முடிச்சிருப்பான், கரஸில் ஒரு டிகிரி பண்ணியிருப்பான், அவனுடைய லெவலுங்கிறது ஒரு மீடியம் லெவலில் தான் இருக்கும். அவனுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயமா போயிடும். உண்மையிலுமே அது நடக்கும். அப்போ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் இதெல்லாம் இது அடுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன வேணால் குளறுபடிகள்ல நடக்கும். அப்போ கேள்வி கேட்டால் தான் அந்த குளறுபடிகள் செய்யறதுக்கு கூட அவங்க வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்க, தயங்குவாங்க. இன்னொன்று இன்னும் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க. திரும்ப குளறுபடிகள் நடக்காத அளவுக்கு உஷாராக வந்து பார்த்தோன்னா அதை என்ன பண்ணுவாங்க, அந்த ஒர்க்கை வந்து செய்வாங்க. எக்ஸாமை சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தா எதுவுமே கேட்காம இங்கே எதுவுமே நடக்காது. கேட்டதுனால தான் நிறைய சீர்திருத்தங்கள் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து பண்ணியிருக்காங்க. எதுவுமே கேட்காம இருந்திருந்தோம்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க பண்ணியிருப்பாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு நல்லதுக்கு தான். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ரியாலிட்டியை வந்து புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே நாலு கழிச்சு நீங்கள் வந்து சார் இதெல்லாம் டைம் வேஸ்ட்டு சார், தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்கிறீங்க, பசங்களோட படிக்கிறத வந்து திசை திருப்புறீங்க, என்ன சொன்னாலும் நாலு கழிச்சு நீ ஒரு அடுத்த வருஷம் ஒரு எக்ஸாமோ இல்லை குரூப் டூ எழுதுவில்லை, குரூப் டூவில் எழுதும்போது ஒரு சின்ன நாங்கள் இங்கே பண்ண ஒரு விஷயத்துக்காக அங்கே ஒரு மாற்றம் வந்திருக்கும், அது உனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், அதை நீ அனுபவிப்ப, அந்த யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நீ அனுபவிப்ப, அது உனக்கு புரியாது. அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் இதே மாதிரி நிலைப்பாட்டில் கேள்விகள் வந்து வராது. அப்படி இருக்கும்போது தெரியும் இந்த இந்த தடவை பண்ணதுக்கான ஒரு இது வந்து பார்த்தோன்னா பயன் வந்து உங்களுக்கு அடுத்த குரூப் ஃபோர்லேயே தெரிஞ்சிடும். அப்போ அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் எழுத போகிறவங்க எல்லாத்துக்குமே அது ஒரு சொல்யூஷன். இதை நாங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் சொல்கிறேன்ல, இந்த கோச்சிங் சென்டரோ யூடியூபரோ இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. பண்ணாமல் அவங்க பாட்டு தவிர்த்துட்டு அடுத்தது போயிருக்கலாம். ஏன்னா நீங்களே போகும்போது நாங்கள் போயிருக்கலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா, இங்கே கிராமப்புற மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா ப்ளஸ் வந்து ஓரளவு வந்து மீடியமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கவுங்க ஆசிரியர்களை மிகப்பெரிய ஒரு இதுவாக வந்து நம்பியிருந்தாங்க. அவ அதனால் அவங்களுக்கு இப்போ எங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எட்நூறு பேர்கிட்ட வெறும் டென்த்து டுவெல்த்து மட்டுமே முடித்தவங்க. நல்லா இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண வச்சுருந்தேன். நம்ம KRISHOBA ACADEMY full coaching கொடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ண வச்சுருந்தோம். பட் அதில் வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் பாஸ் பண்ணியிருந்தால் கூட ஒரு பெருசாக நமக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கும். அந்த ரிசல்ட் அட்மிஷன் அப்படிக்காகலாம் கிடையாது. நமக்கு அட்மிஷனுக்கு இது வரைக்கும் குறைச்சலே கிடையாது. அட்மிஷன்லாம் போட்டால் நல்லா தான் வரும், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஒரு பத்து பதினஞ்சு பேரை ஒரு ஒரு சிங்கிள் பேரண்ட்டோ இல்லை விடோ கேட்டகரியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஜாப் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம், ஒரு கவர்மெண்ட் ஜாப், அவங்களுடைய கனவை நிறைவேற்றிட்டோம் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதுக்காக தான் கடுமையாக நம்ம டீம் ஃபுல்லாக உழைச்சாங்க. அதில் வரலைங்கும் போது தவறு அவங்க மேலே இல்லை, டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இருக்கிற தவறு தவறுனால இவங்க அந்த விஷயத்தை தவறு விட்டாங்க. அதனால தான் வந்து நம்ம அந்த குரல் எழுப்பினதுக்கு மெயின் ரீசனே அதுதான். ஸோ என்னோடதுலேயே இவ்வளோ பேர் இருக்காங்கன்னா சுற்றி எல்லாரோட ஸ்டூடெண்ட்ஸ்லேயும் எவ்வளோ பேர் அந்த அதே கேட்டகரியில் இருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. நான் எக்ஸாம்பிள் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸே நான் சொல்கிறேன். அப்போ என் மனசு என் ஆதங்கம் குறையிற வரைக்கும் என்னால் இதில் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்டெப் எடுக்க முடியுமோ எடுத்தேன், எவ்வளோக்கு எவ்வளோ குரல் கொடுக்க முடியுமோ கொடுத்தேன், எவ்வளோக்கு எவ்வளோ என்னுடைய எதிர்ப்பை டிஎன்பிஎஸ்சி தரப்பில் நான் கொடுக்க முடியுமோ கொடுத்தேன். அது யார் என்னெல்லாம் நான் பார்க்கல, எவ்வளோக்கு எவ்வளோ எதிர்ப்பை என்னால் வந்து வெளிப்படுத்த முடியுமோ வெளிப்படுத்தினேன். அதனால் என்ன இஷ்யூ ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு. ஏன்னா என்னுடைய ஆதங்கம் எனக்கு குறையணும். நான் கேட்காம விட்டுருந்தேன்னு வச்சுங்களேன், நாலு கழிச்சு என்னடா அது உன் பசங்களுக்கு நீ கூட வந்து எதுவுமே பேசலையே கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அது வந்து தான் ஆடாவிட்டிருந்த தசையாடும்பாங்களே அது மாதிரி தான். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ கேட்க முடியுமோ கேட்டேன். இந்த சென்னை போராட்டம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆனதுக்கான மெயின் ரீசனே அதுதான்.
அப்போ இந்த போராட்டம் பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆகுது சார் அப்படின்னா கிடையாது. அந்த போராட்டத்துடைய விளைவு வரக்கூடிய தேர்வில் நமக்கு தெரியும். டிஎன்பிஎஸ்சி அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய ஸ்டெப் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த group four exam re exam வைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அது நம்ம சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்பவும் போல் வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நாமளும் அதுக்கு தகுந்த என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ எடுத்துகிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கும். என்ன தீவிரமாக பண்ண ஒரு விஷயம் இப்போ வந்து பார்த்தோன்னா என்ன ஆகும், அடி மெதுவாக கொண்டு போயிட்டு இருக்கும். ஏன்னா மனசில் அப்போ வந்து ஒரு பெரிய ஆதங்கம் இருக்கும், கோபம் இருக்கும், இப்போவும் இருக்குதான். ஆனால் அது அதுக்குள்ளேயே இருக்கும்போது என்ன ஆகிடுது, நாமளே ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் ஆயிரும். டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணாததுனால அது ஒரு பெரிய மன உளைச்சல் ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும் நம்ம, ஓகே நாம் அதேக்குள்ளே இருந்தோம்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் அதுக்குள்ளேயே வந்து மடங்கிடுவான். காலம் வந்து போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா குரூப் டூமே விட்டுருவாங்க, இருக்கிற அந்த குரூப் டூ விட்டுருவாங்கன்றதுனால தான். ஸோ நாம் ஃபஸ்ட்டு அதுலேருந்து மீண்டு வரணும். ஒரு சென்னை போராட்டம், ஒரு போராட்டமாச்சும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ணிட்டோம்னா அது மூலமாச்சும் ஏதாவது தீர்வு கிடைக்கும்னு பார்த்தோம். ஈவன் மீடியா கூட நமக்கு சப்போர்ட் பண்ணல, டிஎன்பிஎஸ்சி தரப்பில் அப்பவும் நமக்கு ஒரு பதிலும் கொடுக்கல. அப்போ நம்ம சைடில் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணணுமோ எல்லாமே பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு நம்ம நம்ம இதுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சோமோ எல்லாமே பண்ணியாச்சு. எல்லா தரப்புலையும் நம்ம வந்து போராடியும் பார்த்தாச்சு. இப்போவும் டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வாயே திறக்கல அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் நிற்கிறோம். பட் அது அப்படியே நின்றுட்டோம்னா பசங்களும் நின்றுவாங்க. அப்போ நாம் கொஞ்சம் வந்து மூவ் ஆன் பண்ணால் தான் அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாம்லாச்சும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பசங்களை தயார்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதை விட்டுறலாமான்னா விடக்கூடாது. சைடில் நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ கேள்விகள் கேட்கணுமோ கேட்கணும், எதிர்ப்பை தெரிவிக்கணுமோ தெரிவிக்கணும். என்னை பொறுத்தவரைக்கும் டிஎன்பிஎஸ்சி என்ன நினைக்கிறாங்கன்னு நம்ம தப்பை ஒத்துக்கூடாது. ஆனால் அடுத்து வரக்கூடிய தேர்வில் அந்த தவறை நம்ம திரும்பவும் பண்ணாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல இருக்க மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா இதான் இல்லைன்னா எவ்வளோ இப்பயே வந்து இதுக்கான பதில் சொல்லியிருப்பாங்க, ஒரு அறிக்கை விட்டுருப்பாங்க. இப்பவும் விடலை. ஸோ நம்ம எடுத்த எல்லா முயற்சிக்குமே ஒரு பலன் இருக்குது. எதுவுமே வந்து வீண் பலன் கிடையாமல் போகாது. எதுவுமே வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா எடுத்த முயற்சி வந்து வேஸ்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அது ஸ்டூடெண்ட்ஸ் வரக்கூடிய தேர்வில் அனுபவிக்கும் போது புரியும். யாரெல்லாம் வந்து இது டைம் வேஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ அவங்களே வந்து அதோட பலனை அனுபவிப்பாங்க. அதனால் உண்மையான உணர்வு இருக்கிறவங்க, அதனால் பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு தான் தெரியும் இந்த எக்ஸாம்னால எந்த அளவுக்கு நம்ம மன உளைச்சல் ஆகிருக்கோம் அப்படின்ட்டு. சரிங்களா? ஸோ அவங்களுக்காக தான் நின்று போராடணும். ஒரு சிலருக்கு அது பெருசாக தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு இது சாதாரணமாக இருந்திருக்கும், அந்தளவுக்கு கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க, அந்த சுச்சுவேஷனில் அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க பேக்ரவுண்டு வந்து பார்த்தோன்னா வெல் பேக்ரவுண்டாக இருக்கும், சப்போர்ட் இன்னமும் அவங்களுக்கு வந்து டைம் வந்து கொடுப்பாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் நாள் படின்னு கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இதோட வேல்யூ தெரியாது. கடைசி எட்ஜில் நிற்கிறவங்க, இதான் கடைசி எக்ஸாம் நினச்சி நிற்கிறவங்க, ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க, நைட்டு பகலும் தூக்கத்தை கெடுத்துட்டு பிள்ளைங்களை பார்க்காம ஃபேமிலியை பார்க்காம இந்த எக்ஸாமுக்காக உயிரை கொடுத்து படித்தவங்க அவங்களுக்கு தான் இதோட வேல்யூ தெரியும். மற்றவங்களுக்குலாம் தெரியாது, சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களோட நான் வந்து பேசியிருக்கேன், அவங்களோட நான் வந்து மெசேஜில் சேட் பண்ணியிருக்கேன், கமெண்டை படிச்சிருக்கேன், ஆடியோ கேட்டிருக்கேன், ஃபோனில் புலம்புனதை கேட்டிருக்கேன். அதனால தான் நம்ம மனசு கேட்காம அவங்களுக்காகவே நம்ம போய் நின்னது. பட் நமக்குமே தெரியுமில்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எந்த சுச்சுவேஷனில் இருக்கான்ட்டு. பாதி பேர் கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க அதை ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணலாம், அடுத்த எக்ஸாமுக்கு கடந்து போகிற அளவுக்கு அவங்க சுச்சுவேஷன் பேக்ரவுண்டில் இருக்கும். பட் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. புரியுதுங்களா? It's okay. இப்போ இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்கிறது என்னென்னா, உங் நீங்கள் உங்கள் உரிமைக்காக போராடுறது, குரல் கொடுக்கறது, அதுக்காக எடுக்கக்கூடிய ஸ்டெப் எல்லாமே சைட் பை சைட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ப்ரிப்ரேஷன் புக்கு வந்து எடுத்து படிக்க ஆரம்பிங்க. புக் எடுத்து உங்களுடைய ப்ரிப்ரேஷனை கண்டினியூ பண்ண பண்ணுங்க. ஏன்னா இதை விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அந்த ஃபார்முக்குள்ளே வரத்துக்கு ரொம்ப நாட்கள் ஆகும். திரும்ப புக் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. சார் குரூப் டூவில் வேக்கன்சி கம்மியாது, என்ன இருந்தாலும் புக் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. டெய்லி டச் பண்ணுங்கள். புக் எடுத்து ஒரு ஒன் ஹவராச்சும் படிங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் எதை ரொம்ப விரும்புனீங்களோ அது மேலேயே உங்களுக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிடும். ஸோ புக் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க. படிக்கிறதுக்கு தோணலை சார், மனசு வரல சார், வேண்டாம், அந்த சுச்சுவேஷனை மாற்றுங்க. ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, சேஞ்ச் the situation, இல்லைன்னா அக்செப்ட் the situation. சுச்சுவேஷனை சேஞ்ச் பண்ண முடியுமா? சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லா முயற்சியும் பண்ணியாச்சு. அடுத்து சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அதனால் இதை விட்டுறலாம்னு நான் சொல்ல கிடையாது. இதுக்கு என்னென்ன சைடில் பண்ணுமோ பண்ணுங்கள். அதுக்காக வந்து படிப்பை விட்டுட்டு அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. படிப்பை எடுத்துகிட்டு ப படிக்க மனசு இல்லை சார், ஓகே, அது எல்லாமே ஓகே தான். கிட்டத்தட்ட எக்ஸாம் முடிஞ்சு ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வாங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். மைண்டு தேவையில்லாத திங்க் பண்ணாது, ஒரு ஹோப் கொடுக்கும் வாழ்க்கையில். தயவு செஞ்சு புக் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. சார் நான் பார்ட் டைமாக போயிட்டு படிக்கிறேன்னா பார்ட் டைமாக போயிட்டு படிங்க. இல்லை ஜாப் போயிட்டு படிக்கிறேன் ஜாப் போயிட்டு படிங்க. ஏதோ ஒன்று டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா என் டிஎன்பிஎஸ்சி தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு புக் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருந்துச்சுன்னா பார்ட் டைமாக கூட படிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாச்சும் படிக்கிறதுக்கு பாருங்கள். அட்லீஸ்ட் அதேமாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும்லாம் புத்தகத்தில் புத்தகத்தை அடிப்படையாக வச்சுக்கோங்க. எப்பவுமே புத்தகத்தினுடைய சோர்ஸ் தான் உங்களுக்கு வந்து பேஸ். எல்லாமே தமிழாக இருந்தாலும் சரி, ஜிகே வந்தாலும் சரி, மேக்ஸாக இருந்தாலும் சரி. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டாபிக் வைஸ் இது பண்ணிக்கலாம். ஜிகேலாம் வந்து பார்த்தோன்னா அறுபது பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா புத்தகத்தை பேஸ் பண்ணி தான்.
அதுக்கப்புறம் அதை தாண்டி எக்ஸ்ட்ரா அவுட் ஆஃப் புக்கை தாண்டி என்னென்ன நீங்கள் படிக்கணுமோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்கு குறிப்பிட்ட யூனிட்டுக்கு நீங்கள் அவுட் ஆஃப் புக்கை தாண்டி படிக்கலாம். பட் புத்தகத்தை பேஸாக வச்சுக்கங்க சிக்ஸ்டி பர்சன்டேஜ். அதுக்காக எல்லாத்தையும் அவுட் ஆஃப் சோர்ஸில் போய் படிக்காதீங்க. அறுபது சதவிகிதம் புத்தகத்தை அடிப்படையாக வச்சு படிங்க. நாற்பது சதவிகிதம் அவுட் சோர்ஸுக்கு தேவையான கண்டென்ட்டுக்கு மட்டும் போய் படித்தா போதுமானது. புரியுதுங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ தெரிஞ்சுக்கணுமோ தெரிஞ்சுக்கங்க, லேர்ன் பண்ணிக்கங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே வர பாருங்கள். அது உங்களோட மனநிலையை மாற்றும். இதுக்குள்ளேயே இருக்கும்போது நாளுக்கு நாள் நமக்கு வந்து மன உளைச்சல் தான் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எதுவுமே பதில் சொல்லாத வரைக்கும் நாளுக்கு நாள் மன உளைச்சல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த பக்கம் நீங்கள் ஒரு சோர்ஸை வந்து படிச்சுக்கிட்டு இதுக்காக நீங்கள் என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணுங்கள். கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ இப்போதைக்கு இதுதான் நிலவரம். ஸோ இருக்கிறத சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுமோ அதை நீங்கள் வந்து டெசிஷன் எடுத்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணுங்கள். கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.